ஹே கைஸ், டுடே வந்து thiruthaka தேவர் பற்றி சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இவர் வந்து சோழ நாட்டில் வந்து பிறந்தவர். இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. இவர் வந்து சமண சமயத்தை வந்து சேர்ந்தவர். ஓகேங்களா? இவர் வந்து விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட ஒரு முதல் தமிழ் காப்பியம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, சீவக சிந்தாமணி. அவர் வந்து அதை வந்து இவர் தான் எழுதியிருப்பார். ஓகேங்களா? இவர் எழுதிய பெருங்காப்பியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. இவர் வந்து மதுரையில தமிழ்ச் சங்கத்தில் வந்து தமிழ் சங்கத்தில் புலவராக வந்து விளங்கியிருக்காரு. thiruthaka தேவர் வந்து தனது குரு, அவருடைய குரு யாருன்னா அச்சநந்தி. ஓகேங்களா? கட்டளைப்படி நிலையாமையை வறுப்பு வலியுறுத்தி முதலில் பாடிய நூல் வந்து நரிவிருத்தம். ஓகேங்களா? சீவக சிந்தாமணி பாடுவதற்கு முன்னோட்டாக அமைந்த நூல் எதுனா நரிவிருத்தம். ஃபர்ஸ்ட் நரிவிருத்தம் பாடுறாங்க, அதுக்கு அடுத்து தான் வந்து சீவக சிந்தாமணியை வந்து thiruthaka தேவர் எழுதுறாரு. thiruthaka தேவரை பற்றி செய்திகளை தெரிவிக்கும் கல்வெட்டு எதுனா கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற சரவணபெலா கல்வெட்டு இருக்கு இல்லையா, அங்கதான் வந்து அவரை பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவர் எழுதின நூல்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நரிவிருத்தம், நரிவிருத்தம், எலிவிருத்தம், சீவக சிந்தாமணி, இது எல்லாமே இவருடைய நூல்கள். இன்பச்சுவை மிக்க இலக்கியத்தை இயற்ற முடியும் என்று நிறுவும் வகையில் thiruthaka தேவரால் இயற்றப்பட்ட நூல் தான் வந்து சீவக சிந்தாமணி. thiruthaka தேவரை வந்து தமிழ் கவிஞருள் அரசர். ஓகேங்களா? தமிழ் கவிஞருள் அரசர் என்று பாராட்டியவர் யாருன்னா ஜியு போப். ஓகேங்களா? கிரேக்க கிரேக்க காப்பியம் இலியட் ஒடிசிக்கு ஒப்பாக விளங்கும் ஒரே தமிழ் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி அப்படின்னு சொன்னவர் வந்து ஜியு போப் தான். கிரேக்க காப்பியம் இலியட் ஒடிசிக்கு ஒப்பாக இந்த நூலை சொல்ற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி தான். ஓகேங்களா? அப்படின்னு சொன்னவர் யாரு? G U Pope. சிந்தாமணியிலும் ஒரு அகப்பை முகந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் வந்து சிறப்பாக சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? சிந்தாமணியிலும் ஒரு அகப்பை முகந்து கொண்டேன். சிந்தாமணி என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒளி குன்றாத மணி. ஓகேங்களா? ஒளி குன்றாத மணி. thiruthaka தேவரினுடைய சிறப்பு பெயர்கள் பார்த்தீங்கன்னா தேவர், திருத்தகு மகாமுனிகள், திருத்தகு மகாமுனிகள் தேவர், தமிழ் கவிஞருள் அரசர். ஓகேங்களா? இது எல்லாமே இவருடைய நூல்கள்னு பார்த்தீங்கன்னா நரிவிருத்தம், எலிவிருத்தம், சீவக சிந்தாமணி. அந்த நரிவிருத்தம் தான் முதன் முதலாக எழுதியிருப்பாங்க. ஆனா சீவக சிந்தாமணி எழுதுறதுக்கு முன்னோட்டமாக அமைந்த நூல் பார்த்தீங்கன்னா நரிவிருத்தம் தான். அந்த சீவக சிந்தாமணின்றது வந்து விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட ஒரு முதல் காப்பியம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய குருன்னு பார்த்தீங்கன்னா அச்சநந்தி. ஓகேங்களா? இவருடைய காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு, சமண சமயத்தை வந்து சேர்ந்தவர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கிரேக்க காப்பியம் இருக்கு இல்லையா, இலியட் ஒடிசி, அதுக்கு ஈக்குவலான ஒரு நூல் அப்படின்னு பார்த்தாங்கன்னா சீவக சிந்தாமணின்னு சொன்னவர் வந்து ஜியு போப்பு. கம்பர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா சிந்தாமணியிலும் ஒரு அகப்பை முகர்ந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. சிந்தாமணி அப்படின்னா என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா ஒளி குன்றாத மணி அப்படின்றது. ஓகேங்களா? அவ்வளவுதான். Thank you.